கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க.
கேள்விக்கு சரியான பதில் தான் சொல்றேன்.
எமோஷன் ஆகிறதெல்லாம் பதில்
ஆமா, நீங்க சொல்லுங்கம்மா. ஒரு எமோஷனும் கிடையாது, ஒரு எமோஷனும் கிடையாது. ஆமா, நீங்க சொல்லுங்க, எத்தனை சதவீத கோயில், எத்தனை சதவீத, நான் கேட்கிற பதில் சொல்லுங்க, எத்தனை சதவீத கோயில் ஐயருக்கு இருக்காங்க சொல்லுங்க.
எங்கெங்கெல்லாம் நல்ல வருமானம் வருதோ, எங்கெங்கெல்லாம் நல்ல வருமானம் வருதோ,
பாடல் பெற்ற தலங்கள்லயும் பிராமணர்கள் கிடையாது. தவறு தவறு.
குடியரசு தலைவர்.
அதெல்லாம் அந்த வருமானம் வர்ற கோயிலை எல்லாம் கவர்மெண்ட் வச்சிருக்கு சார்.
எங்கெங்கெல்லாம் நல்ல வருமானம் வருதோ
இந்துனா திருடிக்கலாமா?
திருட்டை பத்தி பேசல. இல்ல, கோவில்ல கருவறைக்குள்ள இருக்கிற திருட்டை பத்தி பேச மாட்டீங்க.
இல்ல இல்ல சார், கருவறைக்குள்ள இருக்கிற திருட்டு, நீங்க கருவறையை அவமானம் செய்வதற்காக பேசுறீங்க.
37,000 ரூபாய் வருமானம், 37 அந்த 1% இந்துக்களுக்காக கோயிலுக்கு போறீங்க.
கிடையாது கிடையாது கிடையாது.
நான் 97% இந்துக்களுக்காக கோயிலுக்கு போறேன்.
இல்ல இல்ல, நீங்க அந்த மதமாற்றத்துக்கு துணை போறீங்க.
எந்த மத மாற்றம்?
நீங்க எங்க, ஆமா, நீங்க எல்லாம் கிறிஸ்தவர் சார், நீங்க எல்லாம் நக்சல் அமைப்போட தொடர்புடையவங்க சார்.
எந்த மத மாற்றம்? கேள்விக்கு பதில் இல்ல. கேள்வி நந்தன் கோயில் கருவறைக்குள்ள போகணும்னு நந்தனுக்கு என்ன ஆச்சு?
யார் சொன்னா? இந்த நந்தனுக்கு ஒண்ணும் ஆகல, நந்தனுக்கு ஒண்ணும் ஆகல.
உள்ள கோவிலுக்குள்ளேயே விடாம எரிச்சு போனீங்க.
ஏன் போய் பேசுறீங்க?
இன்னமும் அந்த தெற்கு வாசல் மூடப்பட்டிருக்குதா இல்லையா?
இருங்க,
அந்த தெற்கு வாசலை இடிச்சா என்ன தப்பு?
யாரு நான் இருங்க. அது பொய், அது நீங்க இட்டு கட்டிய வரலாறு.
அந்த தீண்டாமை வாசல் இன்னமும் இருக்குதா இல்லையா?
நடராஜருக்குள்ளே ஐக்கியமானவர்கள் ரெண்டே பேர்.
அர்ஜுன் சம்பத் இந்து தமிழர் அர்ச்சகராகிறதுக்கு குரல் கொடுக்க மாட்டாரு. நீங்க தான் ஒரு இந்து விரோதி.
இந்து தமிழர்கள் அர்ச்சகர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
இந்து தமிழன் கோவில் கருவறைக்குள்ள மொழியை, தன்னுடைய மொழியை ஒரு போராட்டம் நடத்த மாட்டீங்க.
இந்து தமிழர்கள் அர்ச்சகர்களாகத்தான் இருக்கிறார்கள். பொய்யை சொல்லாதீர்கள். இந்து தமிழர்கள் அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள், பூசாரிகளாக இருக்கிறார்கள், பொய் சொல்லாதீர்கள்.
நீங்க தான் இந்து விரோதி, நீங்க தான் இந்து விரோதி.
இல்ல, நீங்க தான் இந்து விரோதி, பொய் சொல்லாதீர்கள். உங்களுக்கு வந்து அந்த பிராமண வெறுப்புணர்வும் பிராமண விரோத உணர்வும் பிராமணர்களுடைய இனவெறுப்பு கொள்கையை நீங்க கடைபிடிக்கிறீங்க.
தேவாரம் தெரியாதா தமிழனுக்கு? திருவாசகம் தெரியாதா? ஏன் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் ஆக முடியல?
யார் ஆக முடியலன்னு சொன்னா பொய் பேசாதீங்க.
எங்க சார் போட்டிருக்கிறீங்க? இல்ல எங்க போட்டிருக்கீங்க?
ஆமா, போட்டிருக்கோம் போட்டிருக்கிறோம் நிறைய எல்லா லிஸ்ட்.
லிஸ்ட் கொடுங்க.
நீங்க அத்தனை லிஸ்ட் கொடுக்குறேன்.
203 பேர் இப்ப படிச்சுட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்கன்னா இவ்வளவு 37,000க்கும் 3 கோடிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
அந்த 203 பேருக்கு வேலை கொடுக்க தயார். நல்லது சார்.
இப்போ ஒரு கூட்டு கொள்ளையாதான் இது நடந்திருக்க முடியும்.
அது கூட்டுக்கொள்ளை கிடையாதுங்க.
அப்ப என்ன தனி
கூட்டாக இருந்து அந்த 3 கோடி ரூபாவை அந்த கோயிலுக்கே பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அதுக்கு என்ன கணக்கு கூட அவங்க கொடுக்கலையே.
அதெல்லாம் கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு கொடுக்கணும் உங்களுக்கு?
அது கொடுக்கணும் சார். அது மக்கள் போற இடம் வந்து மக்கள் எந்த மாதிரி எதுக்காக இந்து அறநிலையத்துறை அந்த இடத்துல வேணும்னு சொல்றது?
கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லைங்க. அது அந்த சபையில் நீங்க உங்க அது கிடையவே கிடையாதுங்க. அறநிலையத்துறை எதுக்கு வரணும்னு கேட்கிறேன். நான் சிதம்பரம் திருக்கோயில்ல நான் எங்களுடைய சிவலிங்கத்தின் முன்னாடி இருந்து நாங்க பாடுவோம். அங்க தமிழ் இருக்கிறது. தமிழ் அங்கேதான் சங்கம் வைத்துத்தான் எங்கள் சிவபெருமானால் தான் தமிழ் வந்தது. தமிழ் அங்கேதான் இருக்கிறது. நீங்க வந்து சும்மா தமிழ் பாட முடியலன்னு பொய் சொல்லாதீங்க.
அந்த கோவில்ல இல்ல, அந்த கோவில்ல நீங்க அர்ச்சகராக முடியுமா?
ஏன் நல்லா முறையாகலாம், தப்பில்லை.
இந்து மக்கள் கட்சியின் தலைவர் 90% உழைக்கிற இந்துக்களுக்கு பேசாமல் 3% இருக்கிற
ஆமா, இல்ல இல்ல, நீங்கள் தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர் கரிகாலன், நீங்கள் திராவிடர் இயக்கம், நக்சல் இயக்கம், நீங்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
கேள்விக்கு பதில் இல்லாதவங்க,
நீங்கள் கேள்விக்கு உங்களுக்கு பதில் இல்ல, என்னுடைய பதிலுக்கு உங்ககிட்ட கேள்வி இல்ல. நீங்கள் உண்மையை மறைக்கிறீர்கள், தொடர்ந்து உண்மையை மறைக்கிறீர்கள், தொடர்ந்து இந்து சமயத்தின் மீது களங்கம் கற்பிக்கிறீர்கள், தொடர்ந்து எங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை அவமதிக்கிறீர்கள், தொடர்ந்து நீங்கள் அவமதிக்கிறீர்கள்.
கேள்விக்கு பதில் இல்லாதவங்க இல்ல. 90% இந்துக்களை நீங்க தான் அவமானப்படுத்துறீங்க. கருவறை நீங்க அவமதிக்கிறீங்களா?
நீங்க அவமதிக்கிறீங்க.
நாங்க அவமதிக்கிறோமா?
கருவறைக்குள்ள இருக்காங்க, கருவறைக்குள்ள இருக்காங்க.
நீங்க தான் அவமதிக்கிறீங்க. 203 பேர்
சிவபெருமானே கருவறைக்குள்ள இருக்காரு. பொய் பேசாதீங்க, ஈவேரா மாதிரி பொய் பேசாதீங்க.
203 பேர் முறையா அர்ச்சகர் பயிற்சி பெற்று பாடல் பெற்ற ஸ்தலத்துல அவங்க நியமிங்க.
நீங்கள் அவர் அவர்களுக்கு வேலை கொடுக்க இந்து மக்கள் கட்சி தயார், திமுக தயார் இல்ல, நக்கீரன் தயார் இல்ல.
காசு வர்ற கோயில்கள்ல
உங்களை மாதிரியான ஆளுகள், கிறிஸ்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து இந்துக்களை கேவலப்படுத்துகிறீர்கள்.
பிராமணர்.
அவருடைய ஒரிஜினல் பேரை சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
இருக்கு பாருங்க, அது எல்லாம் கப்பு சுப்புன்னு இருக்குது. இதனாலதான் ஒரு முறை திமுக RS Bharathi அவர்கள், அவர் உண்மையிலே ஒரு தீர்க்கதரிசி தான். அவர் சொன்னாரு, இங்க இருக்கிற செய்தி ஊடகங்களை ரெட் லைட் மீடியா மாதிரி நடந்துகிட்டு இருக்கானுங்க அப்படின்றாரு. அது ஏறக்குறைய மெய்ப்பிக்கும் விதமாக அன்னைக்கு RS Bharathi என்ன பேசினாரோ அதுக்கு கூட கண்டனம் தெரிவிக்காத செய்தியாளர்கள் இன்னைக்கு.